Yes, Molly.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1447 சஃபர் மாதம் 28ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அஹ்மத் பின் அலி அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் கலிமத்து தௌஹீதின் சிறப்புகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, உங்களது வார்த்தைகளை தெளிவானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அவ்வாறு வார்த்தைகள் தெளிவாக இருக்கும் என்றால் யுஸ்லிஹ் லகும் அஅமாலகும், உங்களுக்கு உங்களது செயல்களை அல்லாஹ் சீர்திருத்துவான். வயக்ஃபிர் லகும் துனூபக்கும், உங்களது பாவங்களை மன்னிப்பான். வமை யுத்திஇல்லாஹ வரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா, யார் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் வழிபட்டு நடக்கிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று தக்வாவை பற்றி கூறக்கூடிய சூரா அல் அஹ்ஸாப் 70-71 வசனங்களை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வசியத்துக்களின் ஒட்டுமொத்தமாக அமைந்திருப்பதும் ஒரு நம்பிக்கை எதிர்பார்ப்பின் அதனை அடைந்து கொள்வதற்கு காரணமாக இருப்பதும் இந்த தக்குவாவாக இருக்கிறது. அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடப்பதுதான் ஒரு மனிதன் எதிர்பார்க்கக்கூடிய விடயங்களை அடைந்து கொள்வதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அதுதான் கருமங்களின் முடிச்சாக இருக்கிறது, கருமங்களின் கடிவாளமாக இருக்கிறது. அதன் ஆரம்பமும் முடிவும் அதுதான். யார் இந்த தக்வா இறையச்சமெனும் ஆடையை அணிந்து கொள்கிறார்களோ, எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய இந்த ஆடையை அணிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் மகிழ்ச்சிக்குரியவர்கள், சந்தோஷமாக வாழக்கூடியவர்கள். அல் குர்ஆன் கூறுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், இறை விசுவாசிகளே அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். ஹக்க துகாத்திஹ், அவனை எவ்வாறு பயப்பட வேண்டுமோ, எவ்வாறு அஞ்சி நடக்க வேண்டுமோ அந்த முறைப்படி அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று, பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தக்வாவை கொண்டு அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டே இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இதயங்கள் எல்லாம் நிலைத்திருக்கும் மிகப்பெரிய விடயமாக கொள்ளக்கூடியதுதான். அதே போன்றுதான் ஏனைய உடல் உறுப்புகள் எல்லாம் நிரம்பி வழியக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடியது. அதே போன்று எல்லா மொழிகளாலும் பேசப்படக்கூடிய ஒரு விடயம், உடல் உறுப்புகளால் அவைகளுடைய பொருள் வெளிப்படக்கூடிய விடயமாக இருப்பது கலிமத்துல் இஹ்லாஸ் வத்தௌஹீத். அந்த ஏகத்துவ வார்த்தை தான் மிகவும் பிரமாண்டமான வலிமை மிக்கதாக அமைந்திருக்கிறது. அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை எல்லா மொழிகளாலும் எல்லா நாவுகளும் உடல் உறுப்புகளும் அதற்கு அடிமையாக இருப்பதையும் அதனை மொழிவதையும் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னகத்தே அதற்கு சாட்சியாக இருக்கிறான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு சாட்சியாக இருக்கிறார்கள். அல் குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது ஷஹீத் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதற்கு அல்லாஹ் சாட்சியாக இருக்கிறான். வல் மலாயிகா, வானவர்கள் சாட்சியாக இருக்கிறார்கள். வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த், அறிவுடையவர்களும் நேர்மையாக நீளமாக இதற்கு சாட்சியமாக இருக்கிறார்கள். லா இலாஹ இல்லாஹு, வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் அல் அசீஸ், மகத்துவமிக்கவன், அல் ஹக்கீம், ஞானம் உள்ளவன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த சாட்சியம் என்பது மிகவும் மகத்துவம் மிக்க, மிகவும் நேர்மையான, நீதியான, மிகவும் உண்மையான ஒரு வார்த்தையாக இந்த சாட்சியம் அமைந்திருக்கிறது. சாட்சி சொல்லக்கூடியவன் சாட்சியம் எதற்கு சொல்லப்பட வேண்டுமோ அதற்கு மிகவும் நேர்த்தியானதாக இருக்கக்கூடிய வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தை என்பது வானங்கள் பூமிகள் இதன் மீதுதான் நிலைநாட்டப்பட்டுள்ளது. இதற்காகத்தான் அனைத்து படைப்பினங்களும் படைக்கப்பட்டுள்ளார்கள். இதனை கொண்டுதான் ரசூல்மார்கள் தூதர்கள் உலகத்துக்கு தங்களது சமுதாயத்தினர்களுக்கு போதனை செய்யுமாறு அனுப்பப்பட்டார்கள். இதன் வடிவிலேதான், இதற்காகத்தான் வேத நூல்கள் இறக்கப்பட்டது. மார்க்கங்களை எடுத்துக்கொண்டால், ஷரியாக்களை எடுத்துக்கொண்டால் இந்த வார்த்தையின் அடிப்படையிலேதான் ஷரியா அமையப்பட்டிருக்கிறது. இதற்காக வேண்டித்தான் தீர்ப்பு சொல்லப்படுகின்ற நாளிலே அங்கே அளவு நிறுவைக்காக நன்மைகள் தீமைகள் நிறுக்கப்படுவதற்கு இந்த வார்த்தையின் மூலமாகத்தான் அது அங்கே கணக்கிடப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதற்காகத்தான் ஏடுகள் எல்லாம் எழுதப்பட்டுள்ளது. நாம் கிப்லாவை எடுத்துக்கொண்டால் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை முதன்மைப்படுத்தித்தான் கிப்லா கூட, நாம் தொழுகையிலே முன்னோக்கக்கூடிய கிப்லா கூட அமைந்திருக்கிறது. மார்க்கம் அனைத்தும் இதே வார்த்தையின் அடிப்படையிலே அஸ்திவாரத்திலே தான் அமைந்திருக்கிறது. இதுதான் இஸ்லாத்தின் வார்த்தையாக இருக்கிறது. சாந்தமான வீட்டின் திறவுகோலாக இருப்பதும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாதான். அன்பார்ந்தவர்களே, எனவே படைக்கப்பட்டவர்கள், பொறுப்பு சாட்டப்பட்டவர்கள் அனைவர்களும் இந்த உண்மையான வார்த்தையை நிறுவ வேண்டும் என்பதற்காக வேண்டப்பட்டுள்ளார்கள். நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய விடயங்களை எடுத்துக்கொண்டாலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவின் அடிப்படையிலே தான் அனைத்தும் அமையப்படுகிறது. அதுதான் ஒரு மகத்துவமிக்க கலிமாவாக இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் இது எதனை நாடுகின்றது என்றால், இதற்கு எதிராக எத்துணை உயர்வுகளை ஒரு மனிதன் அடைந்து கொண்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர வேறு யாரும் இதற்கு உரிமை கொண்டாட முடியாது. வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் என்ற இந்த உன்னதமான நிலை என்பது உலகத்திலே படைக்கப்பட்ட படைப்பினங்கள் எத்துணை உயர்வுகளை அடைவுகளை அடைந்தாலும் வணக்கம் என்பதற்கு சொந்தக்காரன் அல்லாஹ் மாத்திரமாகத்தான் இருக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, எனவே படைப்பினங்கள் அனைத்தும் அனைத்து விடயங்களையும் தான் அடிமை என்பதை நிறுவுவதற்காக அல்லாஹுக்கு முன்னால் தான் வணக்கங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய பரிபூரணமான பன்மையை கொண்டவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. எனவே அந்த வணக்கம் என்பது, அடிமைத்துவத்தை நிறுவுவதென்பது அல்லாஹுக்கு மாத்திரமாகத்தான் இருக்கும். அல்லாஹ் தன்னிலும் அவன் பரிசுத்தமாக இருக்கிறான், தனது பண்பாடுகளிலும் பரிசுத்தமாக இருக்கிறான், தனது செயல்களிலும் பெயர்களிலும் அவன் பரிசுத்தமானவனாக இருக்கிறான். எனவே அவனை தவிர அனைத்து விடயங்களும் அனைத்து படைப்பினங்களும் பலவீனமாகவும் தேவையுடையவர்களாகவும் தான் இருக்கிறார்கள். எனவே தேவையுடையவர்கள், சங்கடத்துக்கு ஆளாகக்கூடியவர்கள் படைக்கப்பட்ட விடயங்களாக இருக்கின்றன. எனவே படைப்பவன் மாத்திரம்தான் வணக்கம் செலுத்தப்படுவதற்கும் படைப்பினங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்கும் வலிமை மிக்கவனாக வல்லமை மிக்கவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இந்த வார்த்தையின் யதார்த்தத்தை நாம் சிந்தித்து பார்ப்போமானால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சொல்லக்கூடிய அந்த விடயத்தை ஆய்வு செய்வோமானால் அதனுடைய உண்மையான தத்துவங்களை நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த வார்த்தையை புரிந்து கொள்வதனூடாக, சிந்திப்பதனூடாக மனிதனுடைய சுதந்திரத்தை அடைந்து கொள்ளலாம். அதே போன்று படைக்கப்பட்ட அனைத்தும் அல்லாஹுக்கு அடியானாக இருக்கின்ற போதுதான் அவன் சுதந்திரமானவனாக மாறுகிறான். எப்போது அதற்கு மாற்றமானவனாக இருக்கிறானோ, படைப்பாளனுக்கு மாற்றமாக எந்த விடயத்திலும் படைப்பினங்கள் முன்னேற முடியாது. அவ்வாறு சிந்திப்பதும் அதனை எண்ணுவதும் ஒரு தவறான விடயமாக இருக்கிறது அன்பார்ந்தவர்களே. எனவே இவ்வாறு ஒரு மனிதன் சுயமாக, நடுநிலையாக, நேர்மையாக சிந்திக்கின்ற போது ஒரு அடியான் புரிந்து கொள்வான், வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவனுடைய இந்த ஈமான் உள்ளத்திலே பதியப்படும் என்றால் ஒருபோதும் அவனை தவிர வேறு யாரையும் வணக்கம் சார்ந்த விடயங்களிலே அவனுடைய உள்ளம் புகழ மாட்டாது. அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அந்த உள்ளம் அடிபணிய மாட்டாது. மாறாக படைத்தவன் ஒருவன், வலிமை மிக்கவன் ஒருவன், வல்லமை மிக்கவன் ஒருவன், அவனுக்கு மாத்திரம்தான் கட்டுப்பட வேண்டும், அவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்ற விடயத்திலே இந்த வார்த்தையை உணர்ந்தவன், சிந்தித்தவன், ஆய்வு செய்தவன் புரிந்து கொள்வான். எனவே அன்பார்ந்தவர்களே, அந்த வார்த்தையின் மூலமாக ஒரு மனிதன் அவனுடைய உள்ளம் அந்த படைப்பாளனுக்கு பணிவு செலுத்த வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், நெற்றியின் மூலமாக நாம் சுஜூது செய்கின்றோம், சிரம் சாய்க்கின்றோம். அதற்கு முன்னால் நெற்றி நிலத்திலே படுவதற்கு முன்னால் உள்ளம் அடிபணிந்து விடும். நான் சுஜூது செய்வது, நான் வணக்கங்களை நிறைவேற்றுவது என்னை படைத்த அல்லாஹுக்கு என்ற அந்த பணிவு, சிரம் சாய்த்தல் என்பது நெற்றிக்கு முன்னால் உள்ளம் சரணடைந்து விடும். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணக்கத்துக்கு சொந்தக்காரன், படைத்து பரிபாலிப்பதற்கு சொந்தக்காரன் என்பதை நாவுகளும் உதடுகளும் அதனை சர்வசாதாரணமாக மொழியக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த அனைத்தையும் பொதிந்து கொள்ளக்கூடிய முறையில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூதர்களை எல்லாம் அனுப்பி லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா இருப்பதை நாம் காணலாம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தையை எத்தி வைப்பதற்காகத்தான் தூதர்களை எல்லாம் அனுப்பினான். இந்த தூதர்கள் அனைவர்களும் அவர்களுடைய சமுதாய அழைப்பு பணிகள் வேறுபட்டாலும் கூட ஏகத்துவ அழைப்பு என்பதிலே, படைத்து பரிபாலிப்பதற்கு சொந்தக்காரன் அல்லாஹ் என்னும் விடயத்திலே, வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் என்னும் விடயத்திலே அனைவர்களும் ஓரணியில் அழைப்பு பணியிலே ஈடுபட்டிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு மனிதன் படைத்து பரிபாலிப்பதற்கு சக்தி உள்ளவன் அல்லாஹ் என்று கூறுகின்ற போது அந்த இறை விசுவாசம், அந்த நம்பிக்கை என்பது அதற்கு சொந்தக்காரனான அல்லாஹ்வை தான் வணங்க வேண்டும் என்ற உலூஹியா தெய்வீக தன்மையை அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை கடமையாக்குகிறது. எனவே ஒரு மனிதன் வணக்கம் செலுத்தி விட்டால் அந்த வணக்கம் செலுத்துதல் என்பது யாருக்கு வணக்கம் செலுத்தினானோ அவன்தான் படைத்து பரிபாலிப்பதற்கும் சக்தி உள்ளவன் என்பதை இரண்டும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்திருப்பதை பார்க்கின்றோம். படைத்து பரிபாலிப்பவன் அல்லாஹ் என்றால் அவன்தான் வணங்கப்படக்கூடியவன், வணக்கம் செலுத்தக்கூடியவன் அல்லாஹ் என்றால் அவன்தான் படைத்து பரிபாலிப்பவன் என்ற இரண்டும் ஒன்றோடொன்று கலந்திருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இரண்டு வார்த்தைகளும் நமக்கு எதனை கூறுகின்றது என்றால், லா இலாஹ இல்லல்லாஹ்வை சாட்சியம் கூறக்கூடிய மனிதன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பதை சாட்சியம் கூறியாக வேண்டும். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சாட்சியம் கூறக்கூடியவன் கட்டாயமாக அதன் முதல் வார்த்தையான லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை கட்டாயம் சாட்சியம் கூற வேண்டும். இரண்டும் ஒன்றோடொன்று பிரிக்க முடியாத, அப்புறப்படுத்த முடியாத அளவுக்கு ஒன்றோடொன்று கலந்திருப்பதை நாம் காணலாம். எவன் ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை சாட்சியம் கூறி நபி அவர்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த சாட்சியம் முழுமை பெற மாட்டாது. ஏனென்றால் இரண்டும் ஒன்றோடொன்று கலந்திருப்பதை பிரிக்க முடியாததாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணக்கம் செலுத்தப்படுவதற்கு தகுதியானவன், அன்பு செலுத்துவதற்கு உரித்துடையவன், மகிமைப்படுத்துவதற்கு சங்கையான நிலைகளை பெறுவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவாக இருக்கிறான். எனவே இந்த அல்லாஹுக்கு அடிமைத்தனத்தை விரும்புவதென்பது, அல்லாஹுவை நேசம் கொள்வதென்பது, அல்லாஹ் விரும்பக்கூடியவைகளை விரும்ப வேண்டும், அல்லாஹ் வெறுக்கக்கூடியவைகளை விரும்ப வேண்டும். மாறாக நாம் விரும்புவதை விரும்புவதோ நாம் வெறுப்பதை வெறுப்பதோ அல்ல, அல்லாஹ் விரும்புவதை நாம் விரும்ப வேண்டும், அல்லாஹ் வெறுப்பதை நாம் வெறுக்க வேண்டும். இந்த நிலைகளை ஒரு மனிதன் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இவைகளை அல்லாஹின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலில் தான் பெற்றுக்கொள்ளலாம். எதனை நேசிக்க வேண்டும் என்பதை அருமை நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எதனை வெறுக்க வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே நபியுடைய போதனைகளை பின்பற்றுகின்ற போதுதான், நபியுடைய வழிகாட்டல்களை வாழ்வில் எடுத்து நடக்கின்ற போதுதான் உண்மையான அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொள்ளலாம். எனவே நபி அவர்களை உண்மையாக நேசிக்க வேண்டும், உண்மையாக அவர்களுடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும். அவ்வாறு பின்பற்றுகின்ற போது அல்லாஹ்வை நேசித்தவர்களாக, அல்லாஹ்வை பின்தொடர்ந்தவர்களாக, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாக கருதப்படுவோம். எனவே இரண்டையும் பிரிக்க முடியாத நிலையிலே இரண்டு சாட்சியங்களும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த சுவர்க்கத்தை ஒரு உயர்ந்த இடத்திலே வைத்திருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குரிய பெருமதிகளையும் வெகுமதிகளையும் உயர்வுகளையும் மிகவும் பிரம்மாண்டமானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே அதனுடைய அந்த பெருமதியின் உச்சகட்டம் தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையாக இருக்கிறது. உண்மையிலே அந்த வார்த்தையின் பொருள் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே உறுதி பெறும் என்றால், அந்த உறுதி உள்ளத்திலே அமைகின்ற போது அதனுடைய ஒளிகளையும் நன்மைகளையும் அவன் அடைந்து கொள்வான். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தோழனாக பக்கத்திலே இருந்த நேரத்திலே நபி அவர்களை பார்த்து, நபி அவர்கள் அந்த முஆத் அலி அவர்களை பார்த்து கூறுகிறார்கள், யா முஆத் இப்னு ஜபல், முஆத் இப்னு ஜபலே. அப்போது அவர்கள் லப்பைக யா ரசூலல்லாஹ், உங்களது அழைப்பை ஏற்றுக்கொண்டேன், வஸஅதைக என்று மூன்று முறை கூறினார்கள். அதற்கு பின்னால் நபி அவர்கள் யா முஆத், முஆதே என்று அழைத்து கூறுகிறார்கள். மூன்று முறை கூறியதற்கு பின்னால் நபி அவர்கள் கூறுகிறார்கள், எந்த ஒரு மனிதன் உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் என்று சாட்சியம் கூறி முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று உண்மையாக உள்ளத்தால் உறுதி கொண்டு சாட்சியம் கூறுகிறானோ அவனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்லா ஹர்ரமஹுல்லாஹு அலன் நார், நரகத்துக்கு அவனை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் என்று நபி அவர்கள் முஆத் அலி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். எனவே இந்த இரண்டு சாட்சியங்களும் உண்மையான முறையிலே உள்ளத்தால் உறுதி கொள்ளப்படுகின்ற போது நரகம் அவனுக்கு ஹராமாகும் என்ற நல்ல செய்தியை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த வார்த்தையுடன் சேர்ந்து ஒரு மனிதன் பயணிக்கின்ற போது நபி அவர்களுடைய ஷஃபாஅத்துக்கு, மன்றாட்டத்துக்கு சொந்தக்காரராகவும் அந்த கலிமாவை சாட்சியத்தை கூறியவன் அமைகின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி அவர்களிடத்திலே கேட்டேன், யா ரசூலல்லாஹ், மன் அஸ்அதுன் நாசி பிஷஃபாஅதிக யௌமல் கியாமா, மறுமை நாளையிலே உங்களது ஷஃபாஅத்தின் மூலமாக மனிதர்களிலே அதிக சந்தோஷம் பெறக்கூடியவன், மகிழ்ச்சி பெறக்கூடியவன் யார் என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறினார்கள், இந்த விடயத்தை உன்னை தவிர வேறு யாரும் கேட்டுவிடக்கூடாது, நீ அதன்பால் ஆர்வமுடையவராக இருக்கின்றாய், தேட்டமுடையவனாக இருக்கின்றாய் என்று கூறிவிட்டு அவர்களிடத்திலே கூறினார்கள், அஸ்அதுன் நாசி பிஷஃபாஅதி யௌமல் கியாமா, மறுமை நாளையிலே எனது மன்றாட்டத்தின் மூலமாக ஷஃபாஅத்தின் மூலமாக மிகவும் சந்தோஷப்படக்கூடியவர்கள் யார் என்றால் மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஹாலிசன், அதாவது பரிசுத்தமான முறையிலே, கலப்பற்ற முறையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை தனது ஆத்மாவின் மூலமாக தெளிவாக யார் மொழிகிறார்களோ அவர்கள்தான் எனது மன்றாட்டத்தின் மூலமாக மிகவும் மகிழ்ச்சி உறக்கூடியவர்கள் என்ற செய்தியை நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த வார்த்தை என்பது மிகவும் பெருமதியான மிக பல சன்மானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இந்த வார்த்தை என்பது வெறுமனே நமது நாவுகளால் மொழிந்து கடந்து செல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருந்துவிட முடியாது. மாறாக அந்த வார்த்தையின் தாக்கங்களும் அதனுடைய போதனைகளும் மிகவும் விசாலமான பொருள்களை கொண்டதாக இருக்கிறது. அது பழுத்த பழங்களை கொண்ட ஒரு மரத்தை போன்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே உதாரணம் கூறுவதை நாம் காணலாம். அலம் தர கைஃப ضربல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபா, அந்த மணமான வார்த்தையை உதாரணத்தை அல்லாஹ் கூறுகிறான். எவ்வாறென்றால் கஷஜரத்தின் தய்யிபா, ஒரு மணமான மரத்தை போன்றது. அஸ்லுஹா சாபித், அதனுடைய அடித்தளமோ வேர்களோ நிலத்திலே உறுதியாக இருக்கிறது. வஃபர்உஹா ஃபிஸ்ஸமா, அதன் கிளைகள் வானத்தில் வியாபித்திருக்கிறது என்று அல்லாஹ் உதாரணம் உவமானம் கூறுகிறான். துஅதி உகுலஹா மின் குல்லி ஹீன் மின் குல்லி துஅதி உகுலஹா குல்ல ஹீனின் பிஇத்னி ரப்பிஹா, அல்லாஹ்வுடைய அனுமதிப்படி எல்லா நிலைகளிலும் அதன் பழங்களை கனிகளை கொடுக்கிறது. வயضரிபுல்லாஹுல் அம்சால லின்னாசி லஅல்லஹும் யததக்கரூன், மனிதர்கள் சிந்திப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதே போன்ற உதாரணங்கள் எல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறான். எனவே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா என்பது ஒரு பசுமையான மரமாக இருக்கிறது. அது ஆத்மாவுக்கு, அதாவது வாழ்க்கை சுமைகளை சுமர்ந்து சோர்வடைந்து இருப்பவர்களுக்கு ஒரு நிதானமாக அமைதியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனூடாக பழங்களை புசிக்கலாம், அந்த மரத்தின் நிழல்களை உணரலாம். எப்போது ஒரு மனிதன் இந்த கலிமாவுடைய வார்த்தையுடைய பொருள்களை ஆழமாக உள்ளத்தில் பதித்துக் கொள்கிறானோ அவனுடைய ஆத்மா அமைதி பெறும், அவனுடைய உயிர் அமைதி பெறும், அவனுடைய உள்ளம் நிம்மதியால் நிறைந்து வழியும், அவனுடைய இருதயமோ விசாலத்தன்மை கொண்டதாக இருக்கும். நாம் இருக்கக்கூடிய எத்தனையோ மாற்றங்கள் அமைந்து அவசர காலத்திலே இருக்கக்கூடிய நாம் இந்த காலத்திலே எத்தனையோ எத்தனையோ தொந்தரவுகளுக்கும் சச்சரவுகளுக்கும் ஆளாகக்கூடிய சந்தர்ப்பங்களை கொண்ட காலத்திலே இருக்கக்கூடிய நாம் இந்த காலத்திலே துன்பப்பட்டவர்களுக்கு ஆறுதலாக இந்த வார்த்தை அமையும், பயந்தவர்களுக்கு அபயமாக இது அமையும், உள்ளத்திலே நல்ல சந்தோஷமான குளிர் காற்றுக்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதுதான் இந்த தௌஹீத் என்ற வார்த்தை ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே நிரம்புமாக இருந்தால், முழுமையாக அமையப்பெறும் என்றால், அவன் அல்லாஹுடைய அந்த நிர்ணயத்தின் மூலமாக ஏற்பாட்டுகளினூடாக அவனுடைய உள்ளம் என்பது அமைதியால் நிரம்பி வழியும். எனவே எந்த மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவன் தடம் புரளாமல் அமைதியாக நிதானமாக பயணிப்பதற்கு இந்த கலிமா அவனுக்கு உதவியாக இருக்கும். ஏனென்றால் எல்லா விடயங்களையும் நிர்ணயம் செய்தவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அல்லாஹுடைய கதருக்கு கலாவுக்கு மாற்றமாக எதுவும் நடைபெறப் போவதில்லை. நபி அவர்கள், அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு துன்பங்கள், துயரங்கள், அனர்த்தங்கள், கஷ்டங்கள் வருகின்ற வேளையிலே எவ்வாறு அவர்கள் பயன்படுத்துவார்கள் என்றால், லா இலாஹ இல்லல்லாஹ் அல் அதீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புல் அர்ஷில் அதீம், லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புஸ் சமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம் என்ற இந்த வார்த்தைகளின் ஊடாகத்தான் பிரச்சனைகளின் போது, துன்பங்களின் போது, துயரங்களின் போது இந்த வார்த்தைகளை கூறி விமோசனம் பெற்ற வரலாறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள். எனவே லா இலாஹ இல்லல்லாஹ் அல் அதீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புல் அர்ஷில் அதீம், லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புஸ் சமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம் என்ற வார்த்தைகளையும் நாமும் நமது நாவுகளால் அடிக்கடி அதிகமாக கூறுவோம், அதனுடைய பொருள்களை விளங்குவோம். இதனூடாக அல்லாஹ்விடத்திலே இந்த வார்த்தையை முன்வைத்து நாம் நமது அடிமைத்தனத்தை நேரடியாக அல்லாஹுக்கு நாம் நிறுவுவோம். அது வார்த்தைகளால், நடவடிக்கைகளால், வணக்கங்களால் எல்லா நிலைகளிலும் எல்லா விதத்திலும் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் என்பதை நாம் நிறுவுவோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த வார்த்தை நம்மை அமைதிப்படுத்தும், அந்த வார்த்தை நம்மை நேர்வழிப்படுத்தும், அந்த வார்த்தை நம்மை சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்லும். எனவே அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை படித்து அதனுடைய பொருளை உணர்ந்து அடிக்கடி நமது நாவுகளினால் அதனை கூறி அந்த வார்த்தைக்கு உண்மையான தகுதியானவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான் என்பதை உள்ளத்தால் உறுதி கொண்டு நாவினால் மொழிந்து செயல்களினால் செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.